நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு வாங்குறது, வீடு கட்டுறது தடையாயிட்டே இருக்கு, நாங்கள் முயற்சி பண்றோம், அந்த இடத்துல உங்களுக்கு சக்சஸே கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்களாம் ஒரு மாமரத்து குச்சி எடுத்துக்கங்க. மாமரத்து குச்சி எடுத்துட்டு அது மேலே உள்ள பட்டையெல்லாம் சீவி எடுத்துட்டு அதுக்கு நல்லா மண் பன்னீரில் களைச்சி ம குழச்சி மஞ்சள் குங்குமம் பூசி அது வந்து ஒரு குருக்கள் கிட்டேயோ, அதாவது கோவிலில் பூஜை பண்ணுறவங்க கையிலையோ, அல்லது தச்சு வேலை செய்கிறாங்க இல்லைங்களா ஆசாரிங்க, அவங்க தான் பெஸ்ட்டு. அதுவும் அது கிடைக்கலன்னா தான் அந்த நேரத்தை நீங்கள் போகணும். இந்த ஆசாரிங்க கையில் கொடுத்து அவங்களுக்கு ஒரு வேஷ்டி துண்டு ஏதாவது ஒரு தட்சணம், ஒரு நூறு ரூபாயா ஐநூறு உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து வெற்றிலை பாக்கில் வச்சு அவங்களுக்கு ஒரு வஸ்திர தானம் கொடுத்து அவங்க கையில் ஆசீர்வாதம் வாங்கி அந்த மாமர குச்சியை வீட்டில் கொண்டு வந்து வச்சிங்க அப்படின்னா நீங்கள் வீடு க நிச்சயமாக கட்டிடுவீங்க, வீடு வாங்கிடுவீங்க. இது உறுதியான பரிகாரம். இதை செய்யுங்க, வீடு கட்டுற யோகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சிரும். அது போலவே அது போலவே ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமியும் சேர்ந்து வர நாள், அதாவது அஷ்டமி வருது அப்படின்னா அன்னைக்கு பாருங்க, அது இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரமா இருந்ததுன்னா அந்த நாள்ல இந்த வழிபாட்டை பண்ணினாலுமே இந்த விஷயத்தை நீங்க பண்ணா இன்னும் கூடுதலா உங்களுக்கு பலன் கிடைக்கும். அல்லது வெள்ளிக்கிழமையில ரோகிணி நட்சத்திரம் வந்தாலும் தாராளமா பண்ணலாம். அல்லது கோகுலாஷ்டமி வர நாள்ல அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரமா தான் இருக்கும், அந்த நாள்ல நீங்க இதை பண்ணினாலும் உங்களுக்கு வந்து இமீடியட் சொல்யூஷன் அப்படிங்கிறது உறுதியா கிடைக்கும். நிச்சயமா வீடு கட்டிடுவீங்க, நம்பிக்கையா இருங்க. நற்பவி. நன்றி.